இன்னைக்கு வந்து கெலமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இது வந்து பார்ட் 1, பார்ட் 2 வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். இதில் வந்து நிறைய வந்து ஜோடியாக வந்து இருக்கக்கூடிய மாடுங்க வந்துருக்கு. ஸோ அதுங்கெல்லாம் எப்படி சொல்கிறாங்க விலை அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க. நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியாக இருக்கக்கூடிய மாடுங்க வந்து ரேட்டு வந்து கேட்குறீங்க. ஸோ அதை வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கும் கெலமங்கலம் மாட்டு சந்தையில். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். ஸோ பார்ட் 2 வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி வந்து இந்த பார்ட் 1 வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய மாடு ஒரு ரேட்டுங்களாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். 2 பல்லு போட்டது, 4 பல்லு போட்டது, கடை முளைப்பு, இந்த மாதிரி வந்து நிறைய மாடுங்க வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ரேட் வந்து கேட்டு இருக்கும். ஸோ அப்படியே வந்து வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே வந்து உள்ளே போயிட்டு ரேட்டிங் வந்து தெரிஞ்சு போவாங்க. நிறைய மாடுங்க வந்து இங்கே இருக்குது. எல்லாம் வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா எல்லாம் வந்து பெரிய மாடுங்க தான். வளர்ப்பு கன்றுக்கு இந்த சைடு இருக்கக்கூடியது எல்லாமே. ஸோ அதை வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும், பாருங்கள். அப்படியே வந்து ஏருக்காக வந்து விவசாயத்துக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்களாம் எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். இது வந்து ஜோடியாக வந்து இருக்கக்கூடிய மாடு தான். அப்படியே கேட்டு பார்ப்போம். பல்ல என்ன கடையானா?
கடமல்புண்ணா.
கடை முளப்பு. Okay okay. So விவசாயம் வந்து பழகுன மாடு, கடை முளப்பு. எவ்வளோ சொன்னீங்க ஜோடியா?
75 சொல்லணும்.
எவ்வளோ?
75.
75,000. செனைலாம் கிடையாது?
செனை இருக்குண்ணா.
செனை இருக்குது, ரெண்டுமே இருக்கா? ஓகே. எல்லாம் எத்தனை மாதம் ஆகுதுண்ணா?
இப்போ 3 மாதம் ஆயிருக்கு.
இப்போ 3 மாதம் ஆகிருக்கு. ஓகே. செனையவே இருக்குது. ஜோடி மாடு பேசி வாங்கலாம். ஸோ அதை விட்டிங்களா இங்கே வந்து ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். இது வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இது நல்ல மாடு. இது ஜோடி தான். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அது விலை கேட்க முடியாது. அப்படியே இந்த சைடு போயிட்டு கேட்போம். சுழி செக் பண்ணுறாங்க. ஏன்னா நாட்டு மாட்டில் வந்து நிறைய சுழி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய இடத்துல அது வந்து சுழி செக் பண்ணி தான் வந்து வாங்குவாங்க நாட்டு மாடு பொறுத்த வரைக்கும். எவ்வளோ க்ளீனாக செக் பண்ணுறாங்க பாருங்கள்.
அது கணக்கு வராது விடு. கம்பு சூடு மேலே இருக்குது.
காலில் வயிற்றுல எங்கெங்கேயோ சுழி பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கிருந்து கீழுக்கு வந்து இந்த சங்கோல் சுழி வருது. இது கணக்கு வராது. ரெண்டு கல் கப்பு வராது.
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா.
வாங்கிட்டாங்க லாட்டுங்க. இதான் செக் பண்ணுறாங்க. விட்டிங்களாண்ணா?
இல்லை இல்லை, கேட்குறேன்.
பல்லா பல்லா
பல் இது ஒன்று, ஒரே ஒரு பல் தள்ளிக்குது.
ஆ சரி,
என்ன கேடாத அதான் சொல்லிட்டு இங்க ஒன்று கூட
பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு.
ஆமா, சத்தமா வரும். நான் என்ன சொல்லாத.
எவ்வளோ சொன்னீங்கன்னா?
60,000 சொன்னேன்.
60,000 சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு மாடு மட்டும் ஒரு பல்லு இப்போ தான் போட்டுருக்கான். ஓகேங்களா? இங்கே வந்து ஒரு பெரிய மாடு இருக்குது பாருங்கள். எல்லாம் உங்களுக்கு வந்து விவசாயிக்கு நல்லா இருக்கும் மாடு, பெரிய மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
92.
92ஆ? கெலமங்கலம் மாடா? ஓகே. எல்லாம் உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்க. எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க நிறைய வரும். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து ஆகிற மாதிரி மாடுங்கள்லாம் நிறைய நல்ல மாடுங்க வரும் ஜோடியாக. இதுவும் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது இந்த ஜோடியும். ஸோ வந்து பார்க்குறதுனா பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஜோடி மாடுங்களாம் வந்து வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன மாடை வேணும்னாலே இருக்கும், கொஞ்சம் பெரிய மாடை வேணும்னாலே இருக்கும், வளர்ப்புன்ற வேணும்னாலே இருக்கும். வளர்ப்புன்ற தனியாக போய் வீடியோஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ரெண்டு பல்லுல இருந்தால் இருக்கும்னு நினைக்கிறேன். பல்லு போட்டுச்சானா?
ஒன்று போட்டுக்கிட்டு ஒன்று போடல.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
ஆறாயிரம்
இவர் தான். எவ்வளோ ஜோடி?
65.
65. ஸோ ஒரே ஒன்று மட்டும் பல்லு போட்டுருக்கு, ஒன்று போடல. கிடாரி பேசி வாங்கலாம். இதுவும் வந்து பாருங்கள், பல்லு இருந்தால் ரெண்டு பல்லு இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறு பழகிருக்கு போல். பல்லு வைக்கலையாண்ணா? பல்லு இல்லை, இன்னும் பல்லு போடலை, ஆனால் ஏறு பழகிருக்காங்க. எவ்வளோண்ணா ரேட்டு ஜோடி? எவ்வளோ ரேட்டு?
1.20.
1.20. 1,20,000. பல்லு போடாத கிடாரி.
இதெல்லாம் பெரிய மாடுங்க. நல்ல மாடுங்க நிறைய வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து ஆகிற மாதிரி நல்ல மாடுங்க நிறையவே இருக்குங்க. இதுவும் சிங்கிள் மாடு தான். இது நல்லா இருக்குது பாருங்கள். இது ஜோடி, இதுவும் சூப்பராக இருக்குது. பல்லு வச்சது தெரியல. பல்லு ப்ரோ இது ரெண்டுத்துக்கு ரெண்டா? ஜோடி ஹைட்டாக தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு பல்லு போட்டு இருக்குது. எவ்வளோ ப்ரோ ஜோடி ரேட்டு? 1.10 சொல்லியிருக்கீங்க. எங்கள் லோக்கல் மாடா கெலமங்கலம் மாடா? 1.10 சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் வாங்கினீங்களா ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலே வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் எடுத்தீங்கன்னா. எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குங்க. ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ரேராக தான் கடை முளப்பு இருக்குங்க. இதுவும் பாருங்கள், கிடாரி தான். பல்லாண்ணா? பல்லா?
ஆ, இது ரெண்டு பல்லு, அது இன்னும் பல்லு வைக்கல.
ஆ, ஸோ எல்லாமே வந்து ரெண்டு பல்லு அந்த ரேஞ்சில் தான் வந்திருக்குங்க நிறைய. எவ்வளோண்ணா ஜோடி ரேட்டு?
75 சொன்னேண்ணா.
75. ஸோ 75 சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு, இது பல்லு போடலை. சிங்கிள் மாடு. ஸோ வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. இந்த மாதிரி வந்து ஜோடி மாடு வந்து வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வரலாம். எல்லாம் வண்டிக்கால போல் நல்லா இருக்கு.